இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்து வரும் நாட்களில் மேற்கு மண்டல பகுதிகளில் ஆறு முதல் பனிரெண்டு கிலோமீட்டர் வேகமான காற்றுடன் வறண்ட வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. பகல் நேர வெப்பநிலை சற்று உயர்ந்து வருகிறது. மண் ஈரத்தினை பொறுத்து இரவை பயிர்களுக்கு நீர்ப்பாசனம் செய்து பயிர்க்கழிவு மூடாக்கு இடவும். அறுவடை முடிந்த பிறகு நிலத்தினை கொத்து அல்லது சட்டி கலப்பை கொண்டு உடனடியாக உழுவதன் மூலம் களைகளை கட்டுப்படுத்துவதுடன் கோடைக்கால மழையின் ஈரப்பதத்தை சேகரிக்கலாம். பயிர் கழிவுகளை எரிக்காமல் நிலத்தில் உழுவதன் மூலம் பயிர் கழிவுகள் எளிதில் மட்கும். தெளிவான வானம் மற்றும் உயர்ந்து வரும் அதிகபட்ச வெப்பநிலையில் அறுவடை செய்த சம்பா நெல்மணிகளை காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரையிலும் மதியம் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலும் உலர்த்தவும். நெல் வயலில் தண்டு துளைப்பான் மற்றும் இலை சுருட்டு புழு தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் பூச்சி தாக்க அறிகுறிகள் தென்படுமாயின் ஹெக்டேருக்கு குளோரோட்ரினிலிப்ரோல் நூற்றி ஐம்பது கிராம் அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். கோடைக்கால இரவை எள் சாகுபடியில் களைகளை கட்டுப்படுத்துவதற்கு கோடை நீர் பாசனம் செய்து எள் விதைப்பை மேற்கொள்ளவும். எள்ளில் வேரழுகல் நோயை கட்டுப்படுத்த ட்ரைகோடர்மா விரிடி இரண்டு புள்ளி ஐந்து கிராம் ஹெக்டேர் உயிரியல் காரணியை இரண்டு புள்ளி ஐந்து கிலோ எருவுடன் கலந்து இடவும். தற்போது நிலவும் காலநிலையை கருத்தில் கொண்டு முன்பருவ கரும்பு சாகுபடியை உடனடியாக மேற்கொள்ளவும். நிலவும் வறண்ட வானிலையை கருத்தில் கொண்டு அறுவடை செய்த மஞ்சள் கிழங்கினை பதப்படுத்தி சந்தைப்படுத்தவும். பகல் நேர வெப்பநிலை உயர்ந்து காணப்படுவதால் கால்நடை மற்றும் கோழிகளுக்கு போதுமான அளவு சுத்தமான குடிநீர் அளிக்கவும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உழவர் பெருமக்கள் அனைவரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைக்கப்பட்ட வேளாண் சார்ந்த செயலிகளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அறுவடை செய்த நெல் விதைகளை தற்போது நிலவும் வறண்ட வானிலையை பயன்படுத்தி நன்கு காய வைத்து ஈரத்தன்மை பதிமூன்று சதவீதத்திற்கு கீழ் இருக்குமாறு சேமித்து வைத்து பூச்சிகள் இல்லாமல் பாதுகாக்கவும். பின் தாளடி பருவத்தில் விதைத்த நெல் வயல்களில் நெற்பழம் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கதிர் வரும் தருணம் மற்றும் பால் பிடிக்கும் தருணத்தில் புரோபிகோனசோல் டெல்ட் இருநூறு மில்லி அல்லது காப்பர் ஹைட்ராக்சைடு ஐநூறு கிராம் கலந்து தெளிக்கவும். உகந்த வானிலையை பயன்படுத்தி உளுந்து விதைகளை கார்பன்டசம் இரண்டு கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைக்கவும். கால்நடைகளை ஒட்டுண்ணி தாக்கத்திலிருந்து பாதுகாக்க குளம், குட்டை, நீர் தேங்கிய பகுதிகளில் மேய்ச்சலுக்கு விடுவதை தவிர்க்கவும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. பாசன பயிர் நீர் மேலாண்மை. அதிகமான காற்று வீசுவதால் நீராவி அதிகமாகும். எனவே நீர்ப்பாசனம் செய்யவும். பருத்தி காய் முதிர்ச்சி பருவம் மழை பெய்யவில்லை எனில் காய்ப்புழு தாக்குதலை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு பாசலோன் முப்பத்தி ஐந்து சதவீதம் இசி இரண்டு புள்ளி ஐந்து லிட்டர் அல்லது கியூனால் பாஸ் இருபத்தி ஐந்து இசி இரண்டு லிட்டர் அல்லது எமாமெக்டின் பென்சோயேட் ஐந்து சதவீதம் எஸ்ஜி நூற்று தொண்ணூறு முதல் இருநூற்று இருபது கிராம் தெளிக்கவும்.
நெல் தூர் பிடிக்கும் போது பரிந்துரைக்கப்பட்ட அளவு தழைச்சத்து மற்றும் சாம்பல் சத்துக்களை கொடுக்கவும். நிலவும் வானிலை இலை சுருட்டு புழுக்கு சாதகமாக உள்ளது. ஒரு ஏக்கருக்கு குளோரான்ட்ரினிலிப்ரோட் பதினெட்டு புள்ளி ஐந்து சதம் எஸ்சி அறுபது கிராம் தெளித்து கட்டுப்படுத்தவும். நிலவும் வானிலை வெண்முதுகு கொண்ட தத்து பூச்சிக்கு சாதகமாக உள்ளது. இதனை கட்டுப்படுத்த அசாடிராக்டின் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதம் நானூறு மில்லி தெளிக்கவும். மிளகாய் காய் பருவம். தற்போது நிலவும் வறண்ட வானிலை புகையிலை வெட்டுப்புழுவிற்கு சாதகமாக உள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஸ்பைனோசாட் நாற்பத்தி ஐந்து சதம் எஸ்சி மூன்று புள்ளி இரண்டு மில்லி பத்து லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். அல்லது எமாமெக்டின் பென்சோயேட் ஐந்து சதம் எஸ்ஜி நான்கு கிராம் பத்து லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஊட்டச்சத்து தேவையை பூர்த்தி செய்ய ஆல் பத்தொன்பது என்ற விகிதத்தில் உரத்தை ஒரு சதம் கரைசலை தெளிக்க வேண்டும். வெள்ளாடுகளுக்கு அம்மை நோய் கோடையில் தாக்கும் ஒரு கொடிய நச்சுயிரி நோயாகும். அசுத்தமான தீவனம் மற்றும் நீர் மூலம் பரவுகிறது. இதனை கட்டுப்படுத்த கால்நடை மருத்துவமனையை தொடர்பு கொண்டு பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் மறு தடுப்பூசி போடவும். போரிக் அமிலம் மற்றும் கிளிசரின் பேஸ்டை தடவவும். நுண்ணுயிர் எதிர்ப்புகளை மூன்று முதல் ஐந்து நாட்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். தெற்கு மண்டலம் இரண்டிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. காய்கறி பயிர்களில் வேர் முடிச்சு மற்றும் மொச்சை வடிவ நூற்புழுக்கள் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. செடிகளுக்கு போதிய அளவு நீர் மற்றும் உரம் இட்டிருந்தாலும் பகல் நேரங்களில் வாடி காணப்படும். வேர் பகுதிகளில் வேர் முடிச்சுகள் காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஹெக்டருக்கு நானூறு கிலோ வேப்பம் பிண்ணாக்கு இடலாம் மற்றும் கேந்தி பூ பயிரை ஊடு பயிராக பயிர் செய்யலாம். மேலும் ஒரு ஹெக்டருக்கு இரண்டரை கிலோ பர்பூரியோசிலியம் லில்லாசினம் என்ற உயிரின கலவையை நூறு கிலோ உரத்துடன் கலந்து நீர் தெளித்து நிழலில் வைத்து பதினைந்து நாட்களுக்கு பிறகு காலை மாலை நேரங்களில் வயலில் இட வேண்டும். இலை கருகல் நோயை கட்டுப்படுத்த மேன்கோசெப் இரண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணீரில் என்ற அளவில் தெளிக்கவும். சின்ன வெங்காயம் விதைப்பு செய்து கொண்டிருக்கும் விவசாயிகள் கவனத்திற்கு, வெங்காய பயிருக்கு ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ துத்தநாக சல்பேட், ஒரு கிலோ காப்பர் சல்பேட், பத்து கிலோ மாங்கனீசு சல்பேட் ஆகிய மூன்றையும் இருநூற்று பத்து கிலோ குப்பையுடன் ஊட்டமேற்றி அடியுரமாக இட வேண்டும். வெண்டை பயிரை தாக்கும் செந்நாவாய் பூச்சியின் தாக்குதல் பரவலாக காணப்படுகிறது. இதன் காரணமாக தாக்கப்பட்ட காய்கறிகள் விதைகள் நிறம் மாறியும் சுருங்கியும் காணப்படும். தாக்கப்பட்ட வயல்கள் ஹார்பெக்டர் காஸ்டாலிஸ் என்ற இரை விழுங்கிகளை விட்டு செந்நாவாய் பூச்சியை கட்டுப்படுத்தலாம். மேலும் ஒரு ஏக்கருக்கு அறுநூறு மில்லி என்ற அளவில் பிவேரியா பேசியானா தெளித்தும் கட்டுப்படுத்தலாம். சாம்பல் நோயை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் புரோபிகோனசோல் ஒரு மில்லி என்ற அளவில் தெளிக்கவும். நிலக்கடலையில் மொட்டு கருகல் வைரஸ் நோய் தாக்குதல் தென்படுகிறது. இளம் இலைகளில் வெளிர் பச்சை நிறத்தில் வளைய புள்ளிகள் தோன்றி பின் நுனியில் மொட்டு கருகல் ஏற்படுகின்றது. செடிகள் முதிர்ச்சியடையும் போது சிறிய இடைக்கணுவுடன் மொட்டுகள் தோன்றி வளர்ச்சி குன்றியும் காணப்படும். இவ்வகையான நோய்கள் இலைப்பேன் மூலம் பரவுகின்றன.
இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பத்து கிராம் வெட்டிசிலியம் லக்கானி மற்றும் பத்து கிராம் சூடோமோனாஸ் ஆகியவற்றை நன்கு கலந்து தெளிக்கவும். முன்னெச்சரிக்கையாக இதனை தவிர்க்க நிலக்கடலையுடன் ஏழு is to ஒன்று என்ற விகிதத்தில் கம்பு பயிரையும் சேர்த்து விதைக்கலாம். விதைத்ததிலிருந்து ஆறு வாரங்களுக்கு பாதிக்கப்பட்ட செடிகளை கண்காணித்து அகற்றிவிட வேண்டும். தற்போது நிலவும் வானிலையில் மாடுகளை அடைப்பான் நோய் தாக்க வாய்ப்புள்ளது. இந்நோய் தாக்கப்பட்ட மாடுகளுக்கு காய்ச்சல் இருக்கும். மாடுகளில் உணர்வு இழப்பு ஏற்பட்டு பிறகு இறந்துவிடும். இறந்தவுடன் மூக்கு, வாய், ஆசனம் போன்றவற்றிலிருந்து கருமை நிறமான இரத்தம் வெளியேறும். இந்நோயிலிருந்து தங்கள் கால்நடைகளை காப்பாற்ற வருடத்திற்கு ஒருமுறை அருகில் உள்ள கால்நடை மருத்துவரை அணுகி அடைப்பான் நோய்க்கான தடுப்பூசிகளை போட வேண்டும். மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. கேரட்டில் நூற்புழு மேலாண்மைக்கு நடவு செய்யும் போது ஹெக்டருக்கு ஒரு டன் வேப்பம் பிண்ணாக்கு மண்ணில் இடவும். பூண்டு குமிழ் விளைச்சலை அதிகரிக்க நடவு செய்த முப்பது, நாற்பத்தி ஐந்து மற்றும் அறுபது நாட்களில் நீரில் கரையக்கூடிய நுண்ணூட்ட சத்து கலவையை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐம்பது கிராம் என்ற அளவில் இலையில் இடலாம். பூண்டு பயிரில் இலைப்புள்ளி ஊதா நிற கருங்கல் ஏற்படுவதை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் மேன்கோசெப் இரண்டு கிராம் அல்லது காப்பர் ஆக்சி குளோரைடு இரண்டு புள்ளி ஐந்து கிராம் இலை வழியாக தெளிக்கவும். குறுமிளகில் வேர் முடிச்சு மற்றும் ரெனிஃபார்ம் நூற்புழுக்களின் எண்ணிக்கையை நிர்வகிப்பதற்கு பாசிலஸ் சப்டிலிஸ் பிபிவி ஐம்பத்தி ஏழு அல்லது சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் பத்து கிராம் கொடியை மண்ணில் பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. பாகற்காயில் அசுவினி மற்றும் தத்துப்பூச்சியை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீரில் இமிடாக்ளோபிரிட் எழுபது டபிள்யூ ஜி ஒரு கிராம் இலைகளில் பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது கரும்பு பயிரில் இளங்குருத்து புழு தாக்கம் தென்படுகிறது. இவற்றை கட்டுப்படுத்த தாக்கப்பட்ட காய்ந்த இளங்குருத்துக்களை சேகரித்து அழித்துவிட வேண்டும். குருணை மருந்து கார்போபியூரான் ஏக்கருக்கு நான்கு கிலோ மற்றும் நான்கு கிலோ மணலுடன் கலந்து குருத்தில் இட வேண்டும். அல்லது ஒரு ஏக்கருக்கு பத்து எண்ணிக்கை இனக்கவர்ச்சி பொறி வைக்க வேண்டும். பிறகு குளோரான்ட்ரினிலிப்ரோல் என்ற பூச்சிக்கொல்லி மருந்தினை ஒரு லிட்டர் நீருக்கு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று மில்லி என்ற வீதம் கலந்து குருத்து பகுதியில் நன்றாக படும்படி தெளிக்கவும். தற்போது நிலவி வரும் அதிக வெப்பநிலையால் தென்னை மரத்தில் இளம் குறும்பைகள் உதிர தொடங்கியுள்ளது. இதனால் அதிக மகசூல் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே விவசாயிகள் தென்னை மரத்தை சுற்றிலும் பண்ணை கழிவுகளை இட்டு நீர் பாய்ச்சவும். மேலும் தென்னை மரத்திற்கு வேர் மூலம் ஒரு மரத்திற்கு தென்னை டானிக் இருநூறு மில்லி மூன்று மாத இடைவெளியில் கொடுத்து குறும்பு உதிர்வதை தடுக்கலாம். கத்திரி சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் விளைச்சலை அதிகரித்து நல்ல மகசூல் பெற லிட்டருக்கு ஐந்து கிராம் என்ற அளவில் காய்கறி நுண்ணூட்ட கலவையுடன் ஒட்டும் திரவம் கலந்து நட்ட முப்பதாவது நாள் பிறகு ஒவ்வொரு பதினைந்து நாட்கள் இடைவெளியிலும் இலை வழியாக தெளிப்பு செய்ய வேண்டும். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை.
நெல் வயலில் தண்டு துளைப்பான் மற்றும் இலை சுருட்டு புழு தாக்க வாய்ப்புள்ளது. எனவே விவசாயிகள் பூச்சி தாக்கும் அறிகுறிகள் தென்படுமாயின் ஹெக்டேருக்கு குளோரோட்ரினிலிப்ரோல் நூற்றி ஐம்பது கிராம் அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். விவசாயிகள் நிலக்கடலையில் தண்டழுகல் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ட்ரைகோடர்மா விரிடி இரண்டு முதல் ஐந்து கிலோ என்ற அளவில் இருநூற்றி ஐம்பது கிலோ தொழு உரத்துடன் கலந்து மண்ணில் இடலாம். பயிர் வகை பயிர்களில் இலை உண்ணும் பூச்சிகள் தாக்க வாய்ப்புள்ளது. பூச்சிகளை கட்டுப்படுத்த விவசாயிகள் டைமெத்தோயேட் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம் பயன்படுத்தலாம். மிளகாய் நாற்றுகளை நடவு செய்ய உள்ள விவசாயிகள் நடவு வயலில் கடைசி உழவிற்கு முன் வேப்பம் பிண்ணாக்கு ஏக்கருக்கு நூறு கிலோ என்ற அளவில் இட வேண்டும். விவசாயிகள் தென்னையை தாக்கும் சுருள் வெள்ளை ஈயை கட்டுப்படுத்த வேப்ப எண்ணெய் மூன்று சதவீதம் தண்ணீரில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். வெகு அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்பு கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அனுமதிக்க கூடாது. கன்று ஈனும் கொட்டகையில் இருக்கும் சினை மாடுகளை குளிர் அழற்சி தாக்காமல் இருக்க பத்து முதல் பனிரெண்டு சென்டிமீட்டர் வைக்கோல் படுக்கை வசதி செய்து தர வேண்டும். புதிதாக பிறந்த செம்மறி ஆட்டுக்குட்டிகளுக்கு குளிர் அழற்சி தாக்காமல் இருக்கவும் ஆரோக்கியமாகவும் இருக்க விட்டமின் சத்து டானிக்குகளை அளிக்க வேண்டும். கால்நடைகளுக்கு தேவையான பசுந்தீவனத்தை வருகின்ற கோடை காலத்தில் பயன்படுத்த ஊறுகாய் புல்லாக மாற்றி சேமித்து வைக்க வேண்டும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அன்னாசி வயல்களில் மூடாக்கு இடுவதன் மூலம் மண் ஈரப்பதம் வீணாகாமல் தடுக்கலாம். இனி வரும் ஐந்து நாட்களில் மழை இல்லாமல் இருப்பதால் மலர் செடிகளுக்கு நீர் பாய்ச்சவும். இலைப்புள்ளி நோயை கட்டுப்படுத்த ஒரு சதவீதம் போட்டாக்ஸ் கலவை அல்லது இரண்டு சதவீதம் மேன்கோசெப் தெளிக்கவும். அதிக வெப்பநிலை மற்றும் அதிக காற்றுடன் பதினான்கு முதல் பதினாறு கிலோமீட்டர் இருப்பதால் நீராவி போக்கு அதிகமாக காணப்படும். நீர் பாய்ச்சுதல் மற்றும் மூடாக்கு செய்து ஈரப்பதத்தை தக்க வைக்கலாம். அதோடு ஏழு மாதமான வாழை மரங்கள் காற்றினால் சேதம் ஏற்படாமல் இருக்க மூங்கில் கம்புகளால் முட்டு கொடுக்கவும். இனி வருவது வேளாண் வானிலை. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும்.